செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சில் முதலில் இலங்கை விடயங்களும் அதனைத் தொடர்ந்து உலக விடயங்களும் காத்திருக்கின்றன. இலங்கை தீவில் தீவிரமான பேசு பொருளாக தொடரும் போதைப்பொருள் மற்றும் மாபியா சாம்ராஜ்யம் குறித்து இன்று அரசு தலைவர் ஒரு முக்கியமான அறிவிப்பை விடுத்திருந்தார். இந்த போதைப்பொருள் மற்றும் மாபியா சாம்ராஜ்யத்தை தோற்கடிப்பதற்கான ஒரு முக்கியமான போர் பிரகடனத்தை அனுர அரசாங்கம் இன்னும் நான்கு நாட்களில், அதாவது எதிர்வரும் முப்பதாம் தேதி மேற்கொள்ள உள்ளது. இதற்குரிய கட்டிய செய்தியை இன்று அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்கா ஊடக பிரதானிகளை கூட்டி வைத்து பகிரங்கப்படுத்தினார். நாட்டின் அரசியல் மற்றும் பொருளாதார விடயங்கள் குறித்து அரசியல் கட்சிகள் வாத பிரதிவாதங்களை செய்தாலும், அரசாங்கத்தை எதிர்த்து கொண்டாலும், அரசாங்கம் எதிர்கட்சிகளை குறை கூறிக்கொண்டாலும், பாதாள உலகம் மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு குறித்து இனிமேலும் விவாதங்களை செய்து கொண்டிருப்பதற்கு நேரமில்லை, அதற்கு இடமுமில்லை. இனிமேல் நேரடியாக அதிரடிதான், ஆக்ஷன் தான் என இன்று அனுர தனது சூளுரையை தொடுத்தார். எதிர்வரும் முப்பதாம் தேதி தேசிய ரீதியில் போதைப்பொருள் மற்றும் மாபியா ராச்சியங்களுக்கு எதிராக முடுக்கப்பட உள்ள ரதம எகதா, அதாவது ரகம எதகா என்றால் நாட்டை ஒன்றுபடுத்துவது என்ற குறியீட்டு பேரில் இந்த போர் பிரகடனம் செய்யப்படுகின்றது. இந்த குறியீட்டு பேரிலான அதிரடிகள் மூலம் ட்ரக் கார்ட்டல்களுக்கு எதிரான மிஷனை அனுர இன்று ஊடகங்களுக்கு வெளிப்படுத்தியும் விட்டார். ஆனால் இவ்வாறாக தாம் பாதாள உலகம் மற்றும் போதைப் பொருள் மாபியாக்கள் மீது தொடுக்கும் ஆக்ஷன் இல்லையென்றால் அதிரடிகள் எங்கே அரசாங்கத்தையும் எதிர்வினைகளாக தாக்கிக் கொள்ளுமோ என்ற ஒரு அச்சம் அவரது தரப்புக்கு உள்ளூரில் இருக்கத்தான் செய்கின்றது. இந்த போரில் போதை மாபியாக்கள் மீது அரச இயந்திரம் தீவிரமாக கை வைக்கும் போது அந்த போதை இயந்திரமும் திருப்பி தாக்குதலை நடத்தும், அவர்களின் கையில் உள்ள ஆயுத நாசகார ஆயுதங்கள் இதற்காக பிரயோகிக்கப்படும் என்ற அச்சம் அரச தலைவர்களுக்கு உள்ளது. குறிப்பாக சில அரசியல் தலைவர்களை மாபியா தலைகள் போட்டு தள்ளிவிடும், இல்லையென்றால் குறிவைத்துக் கொள்ளும் என்பதால் நாடாளுமன்றம் மற்றும் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தற்போதே சிறப்பு பாதுகாப்பு ஏற்பாடுகள் குதித்துவிட்டன. எதிர்வரும் முப்பதாம் தேதி தான் இந்த மிஷன் ஆரம்பிக்கப்பட இருந்தாலும் இப்போதே இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுவிட்டன.
அந்த வகையில் வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிக்க anura kumara dissanayake அரசு தலைவர் என்ற வகையிலும் நிதியமைச்சர் என்ற வகையிலும் நாடாளுமன்றத்திற்கு ஏழாம் தேதி செல்ல உள்ளதால் நவம்பர் முதல் வாரத்தில் மூன்று நாட்களுக்கு நாடாளுமன்றத்தில் விசேட பாதுகாப்பு சோதனைகள் இடம்பெறும் என்பதை நாடாளுமன்ற சபாநாயகர் நேற்று அதன் உறுப்பினர்களுக்கு பகிரங்கப்படுத்திக் கொண்டார். இந்த சோதனைகளின் போது அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வறைகள் மற்றும் அவர்களின் ஆடைகள் வைக்கப்படும் அலுமாரிகள் உட்பட்ட முழு நாடாளுமன்ற கட்டிடமும் சல்லடை போட்டு தேடப்படும், பாதுகாப்பு பகுதிகளிலும் தேடுதல் நடத்தப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒருவேளை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யாராவது இல்லை என்றால் அவர்களின் போர்வையில் ஏதாவது ஆயுதங்கள் நாடாளுமன்றத்துக்கு உள்ளே கொண்டு வரப்படக்கூடும் என்ற அச்சத்தில் இந்த சோதனைகள் இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல மாபியாவுக்கு எதிரான இந்த நடவடிக்கையின் போது கட்டுநாயக்கா விமான நிலையம் இலக்கு வைக்கப்படக்கூடும் என்பதால் நேற்று அங்கு நேரடியாகவே ஸ்ரீலங்காவின் போக்குவரத்து அமைச்சரும் பாதுகாப்பு செயலாளரான ஏர் மார்ஷல் துய்யகொண்டாவும் நேரடியாக சென்று உயர்மட்ட காக்கிகளுடன் விமான நிலையத்தின் பாதுகாப்பை வலுப்படுத்துவதற்குரிய உத்தரவுகள் மற்றும் பேச்சுக்களை நடத்தியுள்ளனர். அரசாங்கம் எதிர்வரும் முப்பதாம் தேதி பிரகடனப்படுத்தும் இந்த போர் அனுர திசாநாயக்கா தலைமையிலான தேசிய செயற்பாட்டு பேரவை என்ற ஒரு கட்டமைப்பால் மேற்பார்வையிடப்பட உள்ளது. இந்த கட்டமைப்பில் ஸ்ரீலங்காவின் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா, காவல்துறை மாதிபர் மற்றும் முப்படை தளபதிகளும் அடங்கியுள்ளனர். இந்த மிஷனுக்கு பொறுப்பாக மஹிந்த முன்னர் வசித்து அண்மையில் அங்கிருந்து விலகிய விஜயராம மாவத்தையில் உள்ள இல்லம் பயன்படுத்தப்படும் எனவும் இந்த இல்லத்தில் இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கும் ஒரு தேசிய செயல்பாட்டு மையம் நிறுவப்படவும் எனவும் தெரிகிறது. இந்த திட்டத்தில் நாடளாவிய ரீதியில் போதை வணிகர்கள் மற்றும் பாவனையாளர்கள் அதிரடியாக தூக்கப்படும் சாத்தியக்கூறுகள் தெரிகின்றன. இதில் போதை மாபியா வணிக உறுப்பினர்களை பாதுகாப்பு தரப்பு தமது தரப்பில் கவனித்துக் கொள்ள, மாறாக இவ்வாறான மாபியாக்களின் சூழ்ச்சிகளில் விழுந்து போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையான சாமானியர்களை அதற்குரிய மறுவாழ்வு மையங்களுக்கு அனுப்பி அவர்களுக்கு மறுவாழ்வு கொடுக்கும் வகையில் திட்டங்கள் தயாராகிவிட்டன. இதற்கென தற்போது உள்ள போதைப் பொருள் மறுவாழ்வு மையங்களுக்கு மேலதிகமாக நாடளாவிய ரீதியில் மேலும் இருபத்தி ஐந்து புதிய மையங்கள் உருவாக்கப்படவும் உள்ளன. இந்த நிலையங்களுக்கு போதைப் பொருள் பாவனையாளர்கள் தானாகவே இல்லையென்றால் தாமாகவே முன்வந்து சென்று அங்கு போதை வெறுப்பு சிகிச்சையை பெற்று மறுவாழ்வு பெற்று வெளியேறலாம் எனவும், அவ்வாறு போதை மறுவாழ்வு பெற்று வெளியேறுபவர்களுக்கு தனியார் துறையில் வேலைவாய்ப்புகளை வழங்கும்படி தனியார் தொழிற்துறையினர் கோரப்படுவார்கள் என்றும் அரசாங்கம் கூறுகின்றது. இவ்வாறாக தானாக போதை பாவனையாளர்கள் இந்த மறுவாழ்வு மையங்களுக்கு செல்லாமல் விட்டால் அவர்கள் பாதுகாப்பு தரப்பினரால் கைது செய்யப்பட்டு அங்கே கொண்டு செல்லப்படுவார்கள் எனவும் அறிவிக்கப்படுகின்றது. இந்த திட்டங்களுக்குரிய செலவீனமாக இன்னும் இரண்டு வாரங்களில், அதாவது நவம்பர் ஏழாம் தேதி அனுரவால் முன்வைக்கப்பட உள்ள வரவு செலவு திட்டத்தில் மொத்தமாக பதிமூன்று புள்ளி மூன்று பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட உள்ளதாகவும் தெரிகின்றது. ஆக மொத்தம் அனுரகுமார திசாநாயக்கா அரசாங்கம் தனது ரதம இகதா மூலம் போர் பிரகடனத்தை போதைப்பொருள் மாபியாக்களுக்கு செய்ய உள்ள நிலையில் இந்த போதைப்பொருள் மற்றும் மாபியா குழுக்களுடன் தொடர்பு உள்ள சில எதிர்கட்சிகளுக்கும் அரசாங்கத்தின் இந்த நகர்வு உள்ளூர படபடப்பை உருவாக்க தலைப்படுகின்றது. ஏற்கனவே உள்ளே தூக்கி போடப்பட்ட மாபியா முகமான பெக்கோ சமனின் கைத்தொலைபேசியில் நாமல் சேர் மற்றும் மைசேர் ராஜபக்ச ஆகிய பதிவுகள் உள்ளமை உற்றுநோக்கலுக்கு உள்ளாகியுள்ளன. எனினும் இந்த பதிவுகள் ராஜபக்சக்களை குறிப்பிடுகின்றதா என்பது இப்போதைக்கு உறுதிப்படுத்தப்படாமல் விட்டாலும் தெற்கில் கைதான மாபியா முகங்களுக்கும் ராஜபக்ச அதிகார மையத்திற்கும் இடையிலான தொடர்புகள் குறித்து ஏற்கனவே பல செய்திகள் வெளிவந்தமை குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். இந்த நிலையில் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்ட பாதாள உலக முகங்கள் தமது விசாரணைகளில் பல பல அரசியல்வாதிகளின் பெயர்களை குறிப்பிட்டுள்ளதால் உரிய நேரத்தில் அவர்கள் வெளிப்படுத்திய அரசியல்வாதிகளின் பெயர்களை பகிரங்கப்படுத்த நடவடிக்கை எடுக்கப் போவதாகவும் அரசாங்கம் தெரிவித்துள்ளது. அத்துடன் பாதாள உலக குழுக்கள் மற்றும் போதை வணிகர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படுவது குறித்து தாம் சில நகர்வுகளை எடுக்கும் போது எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கலக்கமடைந்து துள்ளி குதிப்பதாகவும் அரசாங்கம் நேற்று நாடாளுமன்றத்தில் எள்ளல் செய்தது. தெற்கில் இவ்வாறு போதை சாம்ராஜ்ய அதிர்வுகள் அதிர வடக்கிலும் செவ்வந்திமய செய்திகள் பரபரப்பாக வெளிவருகின்றன. அதில் ஒரு செய்தியாக செவ்வந்தி யாழ்ப்பாணத்திலிருந்து இந்தியாவுக்கு தப்பிச் செல்வதற்கு பயன்படுத்தப்பட்ட படகு அராலித்துறை பகுதியில் சிஐடியினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. கொழும்பிலிருந்து சென்று வடக்கில் கடந்த சில நாட்களாக உலவி வரும் சிஐடியினரின் குழுக்கள் அராலி பகுதியில் கடந்த சில நாட்களாக சுற்றி திரிந்து இயந்திரங்கள் இல்லாத நிலையில் இந்த படகை கைப்பற்றினர். எழுபத்தைந்து தொண்ணூற்றி எட்டு என்ற இலக்கம் உள்ள இந்த படகு தற்போது யாழ் காவல்துறை தலைமையகத்தில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த படகின் ஓட்டிகள் இருவர் தலைமறைவாகியுள்ளதாக ஆரம்பத்தில் கூறப்பட்ட போதும் அதில் ஒருவர் கைது செய்யப்பட்டதாகவும் மற்றவரை சிஐடியினர் தீவிரமாக தேடி வருவதாகவும் தெரிகின்றது. இந்த படகு கடற்தொழிலுக்கு என கூறப்பட்டு ஸ்ரீலங்கா கடற்தொழில் அமைச்சில் பதிவு செய்யப்பட்ட படகு என்பதும் இது ஏற்கனவே செவ்வந்தியை இந்தியாவுக்கு அனுப்பிய குற்றத்துக்கு பயன்படுத்தப்பட்ட படகாகவும் தற்போது அடையாளப்படுத்தப்படுகின்றது. இந்த படகு கடற்தொழிலுக்கு என ஸ்ரீலங்கா கடற்தொழில் அமைச்சில் பதிவு செய்யப்பட்ட படகு எனவும் இது ஏற்கனவே செவ்வந்தியை இந்தியாவுக்கு அனுப்பிய குற்றத்தில் கொழும்பில் கைது செய்யப்பட்ட ஆனந்தனின் பேரில் பதிவு செய்யப்பட்ட படகு என்பதும் தற்போது விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. தற்போது ஆனந்தனின் மாமா முறையான உறவினர் ஒருவரும் புதிதாக கைது செய்யப்பட்டவர்களுக்குள் அடங்கியுள்ளார்.
இதற்கிடையே செவ்வந்தியின் வடக்கு தலைமறைவுக்கு உதவிய நான்கு சந்தேக நபர்களும் இன்று கொழும்பு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படுவதாக இருந்த நிலையில் அராலி முள்ளி பகுதியில் மேலும் கைதுகள் இடம்பெற்றுள்ளதாக தெரிகின்றது. இதற்கிடையே தமிழர் தாயகத்தின் போதைப் பொருள் பரவலில் ஸ்ரீலங்கா இராணுவத்துக்கே பெரும் பங்கு இருப்பதாக ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றிய தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் மறுபுறத்தே இன்னொரு எதிர்வினை தாக்குதலுக்கும் உள்ளாகின்றார். மாபியா குழு உறுப்பினர்களுடன் தொடர்புடைய தகவல்கள் குறித்து பல விடயங்களை நேற்று கஜேந்திரகுமார் நாடாளுமன்றத்தில் முன்வைத்தார். ஆனால் அவர் நாடாளுமன்றத்தில் இந்த விடயங்களை தெரிவித்த அதே சமகாலத்தில் அவரது கட்சியில் இணைந்து தேர்தலில் போட்டியிட்டு யாழ் மாநகர சபை உறுப்பினராக இருக்கும் ஒருவரின் மகன் போதைப் பொருளுடனும் கூறிய ஆயுதங்களுடன் அகப்பட்ட சம்பவமும் முக்கியமான செய்தியாக உலா வருகின்றது. குறித்த இளைஞனை பிணையெடுக்க முயற்சித்த சட்டவாளர் சங்கு அணி எனப்படும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் அரசியல் பின்புலம் கொண்ட ஒரு சட்டவாளர் என்ற இன்னொரு தகவலும் வெளியாகியுள்ளது. ஆக மொத்தம் தமிழர் தாயகத்தின் தூய அரசியல் குறித்து தமிழ் தேசிய கட்சிகள் குரல்களை கொடுத்தாலும் இந்த குரல்களின் பின்னணியில் தூய அரசியல் கூறும் அதே தமிழ் தேசிய கட்சிகளுக்கு பின்னாலும் போதைப் பொருள் சாம்ராஜ்யத்துடன் தொடர்புபட்டதான செய்திகள் வெளிவருவது தமிழர் தரப்புக்கு கவலைக்குரிய இன்னொரு செய்தி என்பதில் ஐயமில்லை. இவை இலங்கை விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் கனடா மீது புதிய எதிர்பாராத ஒரு அதிரடியை எடுத்துள்ளார். அந்த வகையில் கனடாவுடனான வணிக பேச்சுவார்த்தைகளை உடனடியாக முறித்துக் கொள்வதாக ட்ரம்ப் அதிரடியாக அறிவித்திருக்கின்றார். முன்னாள் அமெரிக்க அரசு தலைவரான ரொனால்ட் ரீகனின் வார்த்தைகளை கனடா தனக்குரிய சுயலாபத்தின் அடிப்படையில் ஒரு விளம்பர பரப்புரையில் திரித்து காட்டியதாக குற்றம் சாட்டிய டொனால்ட் ட்ரம்ப் இந்த முடிவை அறிவித்தார். இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான வரிகள் அதிகரிக்கப்படுவதை எதிர்க்கும் விளம்பர பரப்புரை பிரச்சாரத்தில் ரொனால்ட் ரீகனின் வார்த்தைகளை கனேடிய அதிகாரிகள் திரித்தமை ஒரு மூர்க்கத்தனமான நடத்தை என்பதால் கனடாவுடனான அனைத்து வணிக பேச்சுவார்த்தைகளும் உடனடியாக நிறுத்தப்படுவதாகவும் ட்ரம்ப் கூறியுள்ளார். கனடா மோசடியாக ரொனால்ட் ரீகனின் வார்த்தைகளை திரித்து ஒரு விளம்பரத்தை பயன்படுத்தியதை ரொனால்ட் ரீகன் அறக்கட்டளையும் கவலையுடன் தெரிவித்துள்ளது. இந்த மாத இறுதியில் தென்கொரியாவில் இடம்பெறும் ஆசிய பசிபிக் பொருளாதார ஒத்துழைப்பு உச்சி மாநாட்டில் கனேடிய பிரதமர் மார்க் கார்னியுடன் டொனால்ட் ட்ரம்ப் பேச உள்ள நிலையில் டொனால்ட் ட்ரம்பின் இந்த அதிரடியான நகர்வு வெளிப்பட்டுள்ளது. இதற்கிடையே இன்னொரு அதிரடியான நகர்வை உள்ளூரில் ட்ரம்ப் வெளிப்படுத்தியுள்ளார். அந்த வகையில் அமெரிக்க நாடாளுமன்றத்துக்கு, அதாவது அமெரிக்க காங்கிரசுக்கு அதிகாரபூர்வமாக அறிவிக்காமல் தான் வெளிநாடுகளில் போதைப் பொருள் கடத்தக்காரர்களுக்கு எதிரான தாக்குதல்களை தொடுக்க முடியும் என ட்ரம்ப் சர்ச்சைக்குரிய வகையில் குறிப்பிட்டுள்ளார்.
வெனிசுலா மீதான தாக்குதல்களுக்கு அமெரிக்கா தயாராவதாக கூறப்படும் நிலையில் ட்ரம்ப் இதனை கூறுகின்றார். கடந்த இரண்டு மாத காலமாக கரீபியன் கடற்பிராந்தியத்தை மையப்படுத்தி அமெரிக்கா தனது போர்க்கப்பல்களை அதிகமாக அனுப்பி வருகிறது. அந்த வகையில் தற்போது கரீபியன் கடற்பிராந்தியத்தில் அமெரிக்க போர் விமானங்கள், உளவு விமானங்கள், கடற்கலங்கள் ஆகியன உள்ளடக்கிய ஒரு கடல் அணி உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த அணியில் நீண்ட தூர குண்டுவீச்சு விமானங்களான பி பிப்டி டூ விமானங்களும் அடங்கியுள்ளன. இதற்கும் அப்பால் வெனிசுலாவுக்கு அமெரிக்காவின் மத்திய புலனாய்வு முகமையான சிஐஏ அனுப்பவும் ட்ரம்ப் அங்கீகாரம் அளித்திருக்கின்றார். நேற்றைய நிலவரப்படி வெனிசுலாவுக்கு அண்மைய கடற்பரப்பில் போர்க்கப்பல்களுக்கு எரிபொருள் நிரப்புவதற்கான எண்ணெய் தாங்கி கப்பல்கள் உட்பட பத்து அமெரிக்க போர்க்கப்பல்கள் நிலை கொண்டுள்ளன. அமெரிக்க ராணுவம் பசிபிக் பகுதியில் தொடர்ந்தும் போதைப் பொருள் கடத்தல் படகுகள் என்ற ஐயத்தில் வெனிசுலா படகுகளை தொடர்ந்தும் தாக்கி அழித்து வருகின்றது. நேற்றும் ஒரு படகு தாக்கி அழிக்கப்பட்டது. இதற்கிடையே வெனிசுலா கடற்கரைக்கு அருகே அமெரிக்காவின் பி ஒன் லான்சர் குண்டுவீச்சு விமானம் நேற்று பறந்துள்ளது. வெனிசுலாவுக்குள் இராணுவ நடவடிக்கைகளை எடுக்கப் போவதாக ட்ரம்ப் அச்சுறுத்தலை விடுக்கும் வேளையில் வெனிசுலா அரசு தலைவர் நிக்கோலாஸ் மதுரோவும் தனது நாட்டிலும் ஆயிரக்கணக்கான இக்லா எஸ் ரஷ்ய விமான ஏவுகணைகள் இருப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது அமெரிக்கா தாக்கினால் ரஷ்ய ஆயுதங்களை கொண்டு தமது இராணுவமும் தாக்கும் என்பதே நிக்கோலா மதுரோவின் இந்த செய்தியின் பின்னணியில் உள்ள விடயமாகும். இந்த ரஷ்ய ஏவுகணைகள் தாழ்வாக பறக்கும் விமானங்களை சுட்டு வீழ்த்தும் வல்லமை கொண்டமை என்றாலும் அமெரிக்காவின் பி ஒன் லான்சர் ரக குண்டுவீச்சு விமானங்கள் அறுபதாயிரம் அடி உயரத்தில் இருந்து தாக்குதலை தொடுக்கக்கூடிய கலங்கள் என்பதால் வெனிசுலாவிடம் உள்ள ரஷ்ய ஏவுகணைகளால் இந்த விமானங்களை தாக்க முடியாது என்பதும் யதார்த்தமான ஒரு விடயம். ஆக மொத்தம் வெனிசுலாவின் அரசு தலைவர் நிக்கோலாஸ் மதுரோவை அதிகாரத்திலிருந்து அகற்றும் ஒரு மிரட்டலுக்காகத்தான் வெனிசுலா மீது படையெடுக்கப் போவதாக ட்ரம்ப் குறிப்பிட்டாலும் ட்ரம்பின் இந்த தந்திரோபாயமானது வெனிசுலாவில் ஒரு உள்ளக குழப்பங்களை உருவாக்கி அதன் மூலமாக நிக்கோலா மதுரோவை பதவியிலிருந்து அகற்றும் ஒரு முடிவு எட்டப்பட வேண்டும் என்ற இலக்குக்குரியதாகவே உள்ளது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.